No way. பெரிய <imitation> இப்போ <imitation> <imitation>

ગાસોત્રા લારી તેરી દે ને વાય મુડ્યા તો મમ્મા ઓળખરાં પોરા આનંદ તા વરા આનંદ છે ઓર પેજ સોળ તો ના કેવડિયા

பாப்ப <laughs> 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 அது கூட உங்க அம்மா டான்ஸ் இன்னும் சூப்பர் நல்லா ஆடு சாட்டி லச்சி நாதே பட்டு திரிகடி சூப்பரா ஆடு அது கூட உங்க அம்மா மியூзик அதோடு சூப்பர் இளைய ராஜா மிஞ்சிட்டாங்க வாசி வாங்க பாரு மியூзик ஐயோ டும்붐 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 உடனே அந்த பாட்டு திரிகடி டும் திரிகடி நீ கம்பி மேல திரிகடினா ஆடு ஐயோ அது போலாக்கிங்க பாங்க டும்붐 டார அந்த மாதிரி வாசி கிட்ட கூடாது எங்க

Apaan dari emak anda ini, kenapa anda mencuri? Saya mencuri, saya mencuri... Dia mencuri! Dia yang anda katakan tadi, dia tidak tahu apa yang kamu lakukan. <laughs> tidak,

அவர்தான் வேணி அதான் கூச்சுட்டா புரியா அதுதான் வேணி நம்ம

என் தகுதி பண்ணி நீ பேசு அடித்து கிடையாது

அது மாத பண்ண அடி லோப்பு அடி போடி யா போடி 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 போ

Wow, <laughs> be

ஒரு <laughs> நாள் <laughs>

யாரே ஆயா நான் அப்பே சொன்னேன் தம்பினு சொன்னேன். அட புள்ள பஎன கூப்பிட. யாரே லவ் பண்ணா கூப்பிட மாட்டேன். போங்க நான் போங்க என்ன பண்ணிட்டு விடி. அவன் கூப்பிட்டு கூமுட்டர் போய் நறுமண. போங்க. அடி பாடி நான். ஆ ஆ. ஆடா. பா யாடா டே. நீ என்ன காலைய ஏவனா இதுக்கு கீ பாடி உன்னை. ஏய் ஏ என்னைய பாடி. குட பாடி யாரா கூப்பிடு. ஐயோ. போ போ.